முன்னால் நிற்கிறவங்க வழி விட்டு நில்லுங்க. முன்னாலேயே மறிச்ச மாதிரி நிக்காதீங்க. உள்ள அந்த பாஸ் வச்சுட்டு கோயிலுக்குள்ள போறவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க.
பாஸ் எடுத்து வச்சுங்க கையில. பாஸ் இருந்தாதான் அலோடு. ஒன்ஸ் உள்ள போயிட்டீங்கன்னாக்கா வெளியே வந்துட்டீங்கன்னா மறுபடியும் உள்ள விட மாட்டோம்.
இந்த பொட்டு வைக்கிற சாமி கொஞ்சம் ஓரமா போங்க பார்க்கலாம். இது வந்து என்ட்ரன்ஸ், கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. தயவு செஞ்சு இந்த பாஸ் இருக்கிறவங்க மட்டும் உள்ள கேட்டுக்குள்ள போங்க. ஒன்ஸ் பாஸை வாங்கிட்டுனாக்கா அடுத்த கும்பாபிஷேகம் முடிஞ்சுதான் வெளியே வர முடியும். அந்த பின்னாடி வச்சுறாங்க அந்த ஐயா கொஞ்சம் ஓரமா நிக்க சொல்லுங்க. சார், பாஸ் இருக்குன்னா வெளியில இருந்து காட்டுங்க. கோயிலுக்குள்ள போறவங்க தயவு செஞ்சு பாஸ் எடுத்து கையில வச்சுட்டு வாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பாஸ் தான், ஒரு பாஸுக்கு ஒருத்தர் மட்டும்தான். பாஸ் எடுத்து கையில வச்சுக்கோங்க. உங்க பாச கையில வாங்கிக்குவோம். பொறுமையா வரிசையில வாங்க. ஒரு பாசுக்கு ஒருத்தர் தான், தயவு செஞ்சு நீங்களே புரிஞ்சுக்குங்க. ஒரு பாசுக்கு ஒருத்தர் மட்டும் வாங்க. வாங்க தம்பி, கிளிக்கிறது கூட அப்புறம் கிழிச்சுக்கலாம். முதல்ல பாசை வாங்குங்க. பாசை எடுத்து கையில வச்சுக்கோங்க. பாருங்க, போங்க தானே போங்க. போக சொன்னாங்க போயிடணும். அம்மா உங்களுக்கு பக்த கோடிகளுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள். கும்பாபிஷேக டைம் 9:30 to 10:30 தான். கோயிலில் தெற்கு புறம் அன்னதானம் வழங்குறாங்க. பக்த பெருமக்கள் அன்னதானத்தை வாங்கிக்கிறவங்க போய் வாங்கிக்கலாம். தெற்கு புறத்தில் அன்னதான கவுண்டர்ல அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கும்பாபிஷேக நேரம் 9:30 to 10:30 தான். தயவு செஞ்சு அன்னதானம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தெற்கு புறத்துல அன்னதான கவுண்டர்ல போய் வாங்கி சாப்பிட்டுக்குங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. பாஸ் ஒன்ஸு கிழிச்சிட்டு உள்ள விட்டோம் அப்படின்னாக்க மறுபடி கும்பாபிஷேகம் முடிஞ்சுதான் வெளியே வர முடியும். நடுவில் வெளியில் வந்துட்டு உள்ள விட சொன்னா விட மாட்டோம். கோயிலுக்கு தெற்கு புறத்தில் அன்னதான கவுண்டர்ல அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கும்பாபிஷேக நேரம் 9:30 to 10:30. அன்னதானம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கி சாப்பிட்டு கூட வந்து டோக்கன் கொடுத்து உள்ள போய்க்குங்க. யார் கொண்டு போறா? உண்டியில போடுங்க, யார்ட்டா கொடுத்து விடுங்க. நான் முன்னால் நிற்காதீங்க. இது வந்து என்ட்ரன்ஸ். இது தயவு செஞ்சு ஒதுக்கி நில்லுங்க. அன்னதானம் கொடுத்துருக்காங்க கோயிலுக்கு தெற்கு புறத்தில். கும்பாபிஷேக நேரம் 9:30 to 10:30 தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. போய் அன்னதானம் வாங்கணும்னு நினைக்க வாங்கி சாப்பிட்டு வாங்க. சார், இந்த ஸ்பெஷல் தரிசனத்துக்கு வரவங்க தயவு செஞ்சு அந்த பாஸை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒரு பாஸ் தான். அங்கே யாரையும் கையை காட்டிட்டுலாம் உள்ளே போக முடியாதுங்க. பாஸ் இருந்தால் மட்டும்தான் அலௌடு.
ஒருத்தருக்கு ஒரு பாஸுக்கு ஒருத்தர் தான். சரிங்க, கொஞ்சம் ஓரம் பண்ணில்லுங்க. வந்தாங்கன்னா அனுப்பிச்சு விட்டுக்கலாம், கொடுத்தாங்கன்னா. யாரா இருங்க, இருங்க சார், ஒரு சேர்ந்து இல்லைங்க சார். இது வந்து பாஸ் இருக்கிறது மட்டும் தான் விஐபி என்ட்ரன்ஸு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஒரு பாஸுக்கு ஒருத்தர் தான் அலௌடு. பாஸ் இருந்தால் மட்டும் போங்க. அம்மா நீங்கள் அந்தானே ஓரமாக போயிருங்க, புரிஞ்சுக்குங்க. நிற்காதீங்க, அந்தானே போயிருங்க. கோயிலுக்கு தெற்கு புறத்தில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கும்பாபிஷேக நேரம் கலசத்துக்கு நீர் ஊத்துறது 9 to 10:30 தான். பக்த பெருமக்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், கோயிலுக்கு தெற்கு புறம் இருக்கிற அன்னதான கவுண்டரில் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கிறாங்க. பிரசாதம் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. கும்பாபிஷேக நேரம் 9 to 10:30 தான். அதே மாதிரி விஐபி கவுண்டர் டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் காட்டிட்டு உள்ளே போகலாம். ஒன்ஸ் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னாக்கும் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியே அனுப்புவோம். வெளியே வந்துட்டீங்க அப்படின்னாக்கும் மறுபடியும் டோக்கன் இல்லாமல் உள்ளே போக முடியாது. அப்புறம் எப்படி உள்ளே போனீங்க? எவ்வளோ பேர் ஹெச்ஆர்என்சி? தயவு செஞ்சு இந்த கோயில் கமிட்டியில் இருக்கவங்களும் தயவு செஞ்சு பாருங்க. இந்த உறுப்பினர்கள்லாம் தேவையில்லாமல் அன்னசரியாக கூப்பிட்டு வராதிங்க, புரிஞ்சுங்க. நீங்கள் கொடுத்த பாசுக்கு மேலே அப்புறம் ஸ்ட்ரென்த் அதிகமாச்சுனாக்கா உள்ளே நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. பாஸ் இருக்கிறவங்க மட்டும், விஐபி பாஸ் இருக்கிறவங்க மட்டும் இந்த கவுண்டருக்கு வாங்க. ஒரு பாஸுக்கு ஒருத்தர் தான் அலௌடு. அதே மாதிரி கோயிலுக்கு தெற்குப்புறம் இருக்கிற அன்னதான கவுண்டரில் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அன்னதானம் வாங்கணுங்கிறவங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கும்பாபிஷேக நேரம் 9 to 10:30 தான்.
மண்டையை உடச்சு விடுவேன். இந்த பக்த பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கோயிலில் அன்னதானம் வந்து கோயில் தெற்குப்புறம் இருக்கிற அன்னதான கவுண்டரில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 9 to 10:30 தான் கும்பாபிஷேக நேரம். அன்னதானம் வாங்கி சாப்பிட்றவங்க சாப்பிட்டே வந்துடலாம். அதே மாதிரி இந்த விஐபி கவுண்டரில் வந்து ஒரு பாஸுக்கு ஒருத்தர் தான் அலௌடு. தயவுசெய்து பாஸ் இல்லாமல் வந்து இங்கே ரிக்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு பாஸுக்கு ஒருத்தர் தான் அலௌடு. உள்ளே போயிட்டீங்க அப்படின்னாக்கும் வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம். பாஸ் இங்கேயே கிழிச்சிருவோம். ஸோ நீங்கள் முடிவு பண்ணி உள்ளே போங்க. இந்த விஐபி பாஸ்ல உள்ள இருக்க போறவங்க புரிஞ்சுங்க, மறுபடியும் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம். ஆமா, அப்படி வரக்கூடாது. உள்ள இருக்கிறவங்க வெளியே வந்தீங்க அப்படின்னாக்கா மறுபடியும் அலோவ் பண்ண மாட்டோம். முடிவு பண்ணிட்டு வாங்க. அன்னதான கவுண்டர் வந்து கோயிலுக்கு தெற்கு புறத்தில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அன்னதானம் வாங்கிட்டு ரெஸ்ட் ரூம் போறவங்களாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து உள்ள போய்க்குங்க. கும்பாபிஷேக நேரம் 9 to 10:30 தான் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த பாஸ் இருக்கிறவங்க பாஸ் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒன்ஸ் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னாக்கா கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியே வர முடியும். நடுவில் வந்து கேட்காதீங்க. பக்த பெருமக்களுக்கு வந்து கோயில் அன்னதானம் கோயிலுக்கு தெற்கு புறம் இருக்கிற அன்னதான கவுண்டரில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டு கூட நீங்கள் வந்துடலாம். இந்த விஐபி பாஸ் இருக்கவங்க தயவு செஞ்சு வரிசையில் வாங்க. அதுக்கு முன்னால் வரும்போதே உங்கள் பாஸ் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஒரு பாஸுக்கு ஒருத்தர் தான். ஒன்ஸ் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னாக்கா வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே விட மாட்டோம். முடிவு பண்ணி வந்து உள்ளே போயிருங்க. கோயிலுக்கு தெற்கு புறம் வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் ரூம் போகிறனா ரெஸ்ட் ரூம் போயிட்டு பொறுமையாக வந்து உள்ளே போயிருங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு இந்த விஐபி என்ட்ரி கேட்டுக்கு முன்னால் நிற்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் வழி விட்டு இருங்கம்மா. உள்ளே போகிறவங்களுக்கு வழி எதுன்னே தெரியாமல் போயிடும். தயவு செஞ்சு என்ட்ரன்ஸுக்கு வழி விட்டு நில்லுங்க, ஓரமாக நில்லுங்க. சார் புரிஞ்சுங்க, டோக்கன் பாஸு.